ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நான் ரொம்ப நாளாக ஒரு 2 வாரம் இருக்குங்க, அப்படியே தான் வச்சுருந்தேன். இது க்ரோ பேக்லேயே இருந்தது, குட்டி பாட்டில் இருந்தது. அதை எல்லாத்தையும் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மண், அது மாதிரி கொக்கோ பீட்டு, அப்புறம் கொஞ்சம் உரம், இதெல்லாம் சேர்த்து கலக்க போகிறேங்க. ஏன்னா நிறைய செடி இருக்குது. ஒரு 5, 6, 7 செடி வாங்கியிருக்கேன். 5 செடி வாங்கினது, அதுக்கப்புறம் திரும்ப பாட்டு வாங்க போயிட்டு 2 செடி. நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு தெரியும், ஷார்ட்ஸில் ஏதாவது ஒன்று வாங்க போய் திரும்ப ஒரு செடியை வாங்கிட்டு வர்ற மாதிரி ஆயிடுது. சரி, எல்லாத்தையும் நம்ம வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலக்கணும்னா இது வந்து கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணோம்னா லேட் ஆகுன்றதுனால மண்வெட்டி வச்சு இது எல்லாமே ரேஷியோ வந்து 1:1:1 அவ்வளோதான். இது மூணும் ஒரே மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து கலந்துக்க வேண்டியதாங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு நான் பாட்டில் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் முக்காலாக சேர்த்துக்கங்க. செடி வைக்கும் போது அப்புறம் கொஞ்சம் உள்ளே வச்சுட்டு மேலே தேவையான உரம், மண், அந்த கொக்கோபீட் எல்லாம் போட்டு நல்லா அமுக்கி விட்டுறணும், அவ்வளோதான். இப்போ ஒவ்வொரு பாட்டாக நான் நிறச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த வேலை பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா என் பசங்களும் 2 பேரும் வந்துடுவாங்க ஹெல்ப்புக்கு வர்றேன்னு சொல்லிட்டு. தம்பியும் நான் எடுத்து போடுறேன்றா, பாப்பா நான் இந்த செடியை வளர்ப்பேன், நான் இந்த செடியை வளர்ப்பேன்னு 2 பேரும் ஆளுக்கு ஒரு செடியை எடுத்து வச்சுட்டு வளர்ப்பேன். நாங்கள் வளங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கூடவே இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணாங்க. இப்போ இதெல்லாம் நிறச்சி வச்சாச்சு. இப்போ இந்த செடியை பாருங்கள், இதெல்லாம் தான் நான் கேரளாவிலேருந்து வாங்கினது. ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது எல்லாம் லண்டானா, அந்த வெரைட்டி வந்து லண்டானா கிடையாது, சாரி, பால்சம் வெரைட்டி ஒன்று. அப்புறம் வந்து இந்த ரோஸ்மேரி, இது வந்து ஹைட்ரன்சியான்னு சொல்லிட்டு அந்த பூ இல்லாத செடி இருக்குல்ல, இப்போ அது வந்து ஹைட்ரன்சியா, அதுவும் நல்லா பூக்கும். ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலை நினச்சா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி வைப்போம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அடுத்து இந்த செடி என்னன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப பாட் வாங்க போயிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த செடி. நல்லா பார்க்குறதுக்கு பென்சில் ஷார்ப் பண்ண மாதிரி அந்த ஃப்ளவர் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததா, சரி அதையும் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு பேர் வந்து டயாந்தஸ்ன்னு நினைக்கிறேன், அதுவும் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் ஒன்றுனா வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு 2 பேரும் நான் வளர்க்குறேன் நான் வளர்க்குறேன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இப்போ இந்த செடியை நான் வச்சு நல்லா மண்ணை அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து ஒரு செடியை வைக்கிறேன். இது வந்து பால்சம் வெரைட்டி தாங்க. இது நல்லா சூப்பராக இருக்குது கலர், அந்த அட்ராக்டிவான கலர் அந்த ஃப்ளவர். அதையும் வச்சு அதுக்கு தேவையான மண் மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். கீழே காத்தோட்டம் இல்லாமல் மட்டும் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு செடி வந்து அது ரொம்ப காலமாக நான் தேடிட்டு இருந்த செடிங்க.
நிறைய இந்த மலையாள வீடியோஸில் கேரளாவில் எல்லார் வீடுகளில் வச்சுருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. இதிலே வந்து டபுள் பெட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் எனக்கு கிடைக்கல, குமுளியில் தான் வாங்கினேன். பட் இந்த ஒரு ஃப்ளவர் பெட்டல்ஸ் வந்து ஒன்று ஒன்று இருக்க மாதிரி தான் கிடச்சிது. சரி கிடச்ச மட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியும் வாங்கிட்டு வந்தேன். அதையும் வச்சாச்சு. இப்போ இந்த ஹைட்ரன்சியா அதையும் ஒரு பாட்டில் வைக்கிறேன். இது எல்லாத்தையும் வச்சுட்டு இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா குளிர தண்ணி கொடுத்துடணும். ஃபஸ்ட்டு வச்ச உடனே நல்லா தண்ணி நல்லா கொடுத்துடணும். அது மாதிரி ஊற்றாமல் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கொடுத்துடணும். அந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா நல்லா மண் குளிர்ந்து வச்ச உடனே அதுக்கு வந்து பயம் இல்லாமல் கொஞ்சம் சேஃப்டியாக தான் நம்ம இருக்கோன்ற ஒரு ஃபீல் அந்த செடிக்கு வந்துடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா செடியும் நான் வச்சுட்டேன். நான் வச்சது எல்லாம் ரெண்டு பேரும் பசங்களும் நானும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வைக்கிறாங்க. எல்லா செடியும் வச்சாச்சுங்க. கடைசியாக அந்த ரோஸ்மேரி இருந்துச்சுல்ல, அதையும் வைக்கிறேன். ரோஸ்மேரி ஏற்கனவே இன்டோர் பிளான்ட்டாக நான் வளர்த்து அது இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் இந்த வாரம் என்ன பண்ணிட்டேன்னா சேடில் வெளியில் தான் வச்சுருக்கேன். இன்டோர் பிளான்ட்ஸாக வளர்த்து நிறைய பேர் யாராவது ரோஸ்மேரி வளர்க்குறீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு அது வெற்றியாக இல்லை, அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை, அதுக்காக கேட்குறேன். இப்போ எல்லா செடிக்கும் நல்லா குளிர தண்ணி கொடுக்குறேன். இவ்வளோ எல்லாம் நல்லா குளிச்சு அப்படியே குளு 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 குளுன்னு சாயந்தரம் நேரத்தில் வச்சேன்னா ஒன்று ஏர்லி மார்னிங் வைக்கணும், இல்லைன்னா ஒரு 5:30 6 மணி போல் அந்த மாதிரி டைமில் வெயில் இல்லாத நேரத்தில் தான் வைக்கணும். இப்போ அதே சமயத்தில் நான் திரும்ப என்ன பண்ணிட்டேன்னா ஏர் பொட்டேட்டோ கொஞ்சம் கிடச்சதுன்னா அதுவும் வாங்கிட்டு தான் வந்தேங்க. சின்ன சின்னது, இது வருமானது தெரியல, இதையும் வச்சுருக்கேன். வச்சு அதுக்கும் தண்ணி கொடுத்துட்டேன். அதே மாதிரி இன்னொரு செடி, இது வந்து கிருஷ்ணகமலம். இப்படி பாட்டில் இருந்தால் என்ன பண்ணணும்னா அந்த பாட்டை இந்த மாதிரி சுற்றி நல்லா அமுக்கி விட்டோம்னா அது வேர் பாதிக்காமல் எடுத்துடலாம். இதை எடுத்து இதையும் கீழே வச்சுருக்கேன். இது வந்து மேலே கொடி கட்டி நம்ம மாடிக்கு போகிற மாதிரி வைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே இது வளர்த்தேன். அது ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். நல்லா வளர்த்து செம்மையாக நிறைய பூக்கள் கொடுத்துச்சு. செடி அடம்பலாக இருந்தது. ரொம்ப பெருசாகிடுச்சின்னு கட் பண்ணி விட்டேன். அப்படியே காஞ்சி போச்சுங்க. அது என்னவோ தெரில, ரொம்ப உயரமாக வளர்ந்து மாடி வரைக்கும் போயிட்டு பூக்கள் நிறைய கொடுத்து காஞ்ச ரொம்ப கஷ்டமாக போச்சு. இந்த செடியெல்லாம் சூப்பராக வச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி வைங்க.